திமுக சமீபத்தில் நடத்தின அறிவு திருவிழால உதயநிதி ஸ்டாலின் விஜயை பழிக்கு பழி வாங்கின விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஈவு இரக்கமே இல்லாம எடப்பாடி பழனிசாமியை பொளந்து கட்டின விஷயங்களா இருக்கட்டும், அதை தாண்டி இளைஞர்கள் கட்சியாகவே டிஎம்கே மாறிட்டு இருக்க விஷயமா இருக்கட்டும், துரைமுருகன் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கும் போதே உதயநிதி ஸ்டாலின் ஆட்சியில் அமர்வார் அப்படின்னு சொன்னப்பட்ட விஷயங்களை பத்தி தான் அந்த வீடியோல நம்ம பேச போறோம்.
Hi Abba.
டிஎம்கேவோட 75 ஆண்டு கால வெற்றியை கொண்டாடும் விதமா arivu thiruvizha அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே கொண்டாடினாங்க. அது 2 நாள் திருவிழாவாவே நடந்துச்சு. அதுல பேசின உதயநிதி ஸ்டாலின், இப்போ ஒரு தாஜ்மஹாலுக்கு ஒரு எக்ஸிபிஷன் போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த எக்ஸிபிஷனுக்கு நிறைய பேர் வருவாங்க, போட்டோ எடுப்பாங்க, செல்ஃபிலாம் எடுப்பாங்க. ஆனா அதை தட்டினா கீழே விழுந்துரும். அது மாதிரி அஸ்திவாரமே இல்லாத நிறைய பேர் வந்து நம்மளை சாடுறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இது நேரடியா இல்லைன்னா கூட மறைமுகமா வந்து விஜய் தான் குறிப்பிடுறாங்கன்னு எல்லோருக்குமே புரிஞ்சது. சரி, விஜய் தான் உதயநிதி ஸ்டாலின் இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு பார்த்தா, அதிமுக கூட ஏதோ ஜென்ம பகை அவங்களுக்கு இருக்கிறத வெளிப்படுத்துற விதமா, அதாவது எடப்பாடி பழனிசாமியை வந்து ஒரு கிளி கிளின்னு கிழிக்கிற விதமா சொல்லிட்டாரு. அதாவது எப்படின்னா, டிஎம்கே நடத்தினாலதான் இது அறிவு திருவிழா, ஒருவேளை சப்போஸ் ஏடிஎம்கேவோட லீடரா இப்ப இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இதை நடத்தியிருந்தா இது வந்து ஒரு அடிமை திருவிழாவா இருக்கும் அப்படின்னு சொன்னதோட இல்லாம, எப்பயுமே எடப்பாடி பழனிசாமின்னா எனக்கு 2 விஷயம் ஞாபகம் வரும். ஒண்ணு வந்து காலு, இன்னொன்னு வந்து காரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இது ரெண்டுமே எதை குறிக்குது அப்படின்னா, ஒண்ணு அவர் காலுக்கு விழுகிறதா இருக்கட்டும், அதுக்கடுத்து கார் டயரை வந்து தொட்டு கும்பிடுவாங்க இல்லைங்களா ஏடிஎம்கே எம்எல்ஏஸ், அதை குறிப்பிடுற விதமாக தான் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருந்தாரு. அதை தாண்டி வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக தொண்டர்களை வந்து வஞ்சிச்சுட்டு இருக்காரு, எப்ப பாரு ஒரு பொய்யும் புரட்டுமா தான் இருக்காரு. இப்ப சமீபத்துல கட்சி, அதாவது கூட்டணிக்கே வராத ஒரு கட்சி கூட நாம இணைஞ்சிட்ட விதமா வந்து அதிமுக தொண்டர்களை வந்து ஏன் அப்படி பரப்புறாங்க, நம்ப வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் கேட்டிருப்பாரு. டிஎம்கேவோட இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் இப்ப புதுசா வந்து இளைஞரணி நிர்வாகிகள் 20 பேரை வந்து இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் வந்து எம்எல்ஏக்கெல்லாம் வந்து மாத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் கட்சியில ஸ்ட்ராங்கா இருக்காரு. அதை தாண்டி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இது போன்ற அவரோட சக வட்டாரங்கள் எல்லாம் அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற பட்சத்துல இது மாதிரி இளைஞர்களை வந்து கொண்டு வரும்போது நேரடியா டிஎம்கே அப்படின்றது வந்து உதயநிதி ஸ்டாலின் கண்ட்ரோல்ல போயிடும். அதனால அவரோட பலம் இன்னும் பல மடங்கா உயர்ந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. இளைஞர்களோட சப்போர்ட் இருந்தா போதுமாப்பா? டிஎம்கேவோட அடித்தளமா இருக்கக்கூடிய பல தலைவர் இருக்காங்க. அவங்க தான் கலைஞரையே வந்து கட்டமைச்சாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய துரைமுருகனா இருக்கட்டும், KN Nehru, இப்படி பல பேர் இருக்காங்கப்பா. அவங்களோட சப்போர்ட்லாம் வேணாமா அப்படின்னா அவங்களும் சேர்ந்து தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு பல காலமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதனாலதான் நேரடியா துணை முதல்வர் வரைக்கும் வந்திருக்காரு. இப்ப சமீபத்துல அதே அறிவு திருவிழாவில பேசிய துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் கதையெல்லாம் எடுத்துட்டு வராரு. சொல்ல போனா ராஜராஜ சோழனை விட ராஜேந்திர சோழனோட கட்டமைப்பு, அதாவது ஆட்சி கட்டமைப்பு மிகப்பெரியதாகவும் அவர் ஆண்டு வந்த நிலப்பரப்பு மிக அதிகமாகவும் இருந்தது. அதுபோல உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலின் இருக்கும் போதே அரியணையில் அமர்வார் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதன் மூலமா இதை நான் மட்டும் சொல்லலைங்க, அதே நேரத்துல கலைஞர் காலத்துல இருந்தே கலைஞர் என்னை விட ஒரு மிகுந்த ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளனா உதயநிதி ஸ்டாலின் வருவாருன்னு என்கிட்டே சொல்லியிருக்காரு. இதை நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். அதனால இது பொய் கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் தான் நம்மளோட வருங்காலம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்க விதத்தை வச்சு வருங்காலம், அதாவது டிஎம்கேவோட வருங்காலம்ன்றது உதயநிதி ஸ்டாலினா மாறிடுச்சு. வருங்கால சிஎம் உதயநிதி ஸ்டாலின் தான் அவங்க சொல்லாமலே அறிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அரசியலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன உதயநிதி ஸ்டாலின் தான் டிஎம்கேவோட அடுத்த சிஎம், அதாவது நம்மளோட சிஎம் அப்படின்ற நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரியான பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.